நடிகராகவும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளராக இருக்கும் நடிகர் விஷால் கடந்த 9 ஆண்டுகளுக்கு முன்பாக தென்னிந்திய நடிகர் சங்க கட்டடத்தை கட்டி முடித்த பின்புதான் தனக்கு திருமணம் என்று பொதுவெளியில் அறிவித்திருந்தார். 3 ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நடிகர் சங்க கட்டடம் கடந்த 9 ஆண்டுகளுக்கு மேலாக நிலுவையில் இருந்த சூழ்நிலையில் விஷாலும் அவர் சொன்னபடியே நடிகர் சங்க கட்டடம் கட்டி முடிக்கும் வரை திருமணமே செய்யாமல் இருந்தார். இதற்கிடையில் 2019ஆம் ஆண்டு ஆந்திராவைச் சேர்ந்த அனிசா ரெட்டி என்பவருடன் விஷாலுக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. சில காரணங்களால் அது பாதியிலே நின்று போனது. இன்னும் ஓரிரு மாதங்களில் தென்னிந்திய நடிகர் சங்க கட்டடம் திறக்கப்பட உள்ள நிலையில் தற்போது விஷால் தன்னுடைய திருமண செய்தி குறித்து அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். பேராண்மை, அரவான், பரதேசி, கபாலி போன்ற திரைப்படங்களில் நடித்திருந்த நடிகை சாய் தன்சிகாவை வருகின்ற ஆகஸ்ட் மாதம் திருமணம் செய்ய உள்ளாராம் நடிகர் விஷால். 47 வயதாகும் நடிகர் விஷாலும் 35 வயதாகும் சாய் தன்சிகாவும் கடந்த பல ஆண்டுகளாக காதலிப்பதாகவும் தற்போது திருமணம் செய்ய உள்ளதாகவும் இருவரும் சமீபத்திய பேட்டி ஒன்றில் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.